எல்லோருக்கும் வணக்கம். இந்த Hanuman Chalisa அப்படின்ற கவிதை தொகுப்பை எழுதினவர் மகாகவி துளசிதாசர். எழுதப்பட்ட மொழி அவதி அப்படின்ற மொழி. இதுதான் ஹிந்தியோட பிறப்பு மொழி அப்படின்னு சொல்றாங்க. நாற்பது பதிகைகளை கொண்ட ஒரு கவிதை தொகுப்பு தான் சாலீசா அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நாற்பது பதிகைகளை நாலு நாலு வரியா பிரிச்சு குரூப் பண்ணி அத சௌபாய்னு அழைக்கிறாங்க. இந்த Hanuman சாலீசாவை நீங்க உத்து பாத்தீங்கன்னா இதுல நாற்பத்தி மூணு பதிகைகள் இருக்கும். மீதம் இருக்கிற இந்த மூணு பதிகைகளை தோகாஸ் அப்படின்னு சொல்றாங்க. நாற்பது பதிகை இருந்தாதானே சாலீசா, இது என்ன நாற்பத்தி மூணு, அது என்ன அந்த மூணு தோகாஸ் அப்படின்னு உங்க மனசுல கேள்வி எழுந்தா அதுக்கான விளக்கம் இது. துளசிதாசர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தன்னோட மனசையே கோயிலா மாத்தி அங்க ஹனுமன்ற ஒரு சக்தி பிளம்ப பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதுக்காகத்தான் அவங்க நாற்பது சாலீசாவை வடிவமைச்சிருக்காரு. மீதி இருக்கிற அந்த மூணு தோஹாஸ்னு சொன்னோம் இல்லையா, அது என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட். ஒரு கோயில் அப்படின்னா அதுக்கு முன்வாசல் பின்வாசல் இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த தோஹாஸ் அப்படின்றது. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, நாம கோயிலுக்குள்ளார நுழையும் போது கால்கள் கைகளை சுத்தப்படுத்திட்டு மனசையும் சுத்தப்படுத்திட்டு ஒரு அமைதியான நிலையில உள்ள போவோம் இல்லையா, அதுக்காக இரண்டு தோஹாசும், வெளியில வரும்போது மன நிறைவோட சந்தோஷத்தோட ஒரு கிராட்டிடியூடோட வெளியில வருவோம் இல்லையா, அதுக்காக ஒரு தோஹாசையும் வச்சு இந்த Hanuman சாலீசான்ற ஒரு கவிதை தொகுப்பை அவரு வடிவமைச்சிருக்காரு. இந்த Hanuman சாலீசாவோட ஸ்ட்ரக்சரை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஆமாங்க, கைடட் மெடிடேஷன்ல நம்ம இதுதான் பண்ணுவோம். இமேஜினரியா ஒரு பிளசண்டான சேஃபான என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம மெடிடேஷனுக்குள்ளாரியே என்டர் ஆகும். அந்த மெடிடேஷனும் வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகள் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கைடை வச்சு தான் நம்ம மெடிடேஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தகுந்த நேரத்துல நம்மளை நாமளே புதுப்பிச்சதுக்கு அப்புறம் வெளியில வருவோம். Hanuman சாலீசாலையும் நம்ம இதை தாங்க பண்ண போறோம். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா இனி வர எபிசோட்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதை நீங்களே உணர்வீங்க. நன்றி.